Hara Hara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். உங்கள் ராசி நீங்கள் யார் என்கிற தலைப்பில் 12 ராசிக்காரர்களுடைய அவர்களுடைய ராசியின் குணத்தை பற்றி நாம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது கும்பம். கும்பம் ராசியை பத்தி பார்ப்போம். ராசி மண்டலத்துல 11வது ராசி கும்பராசி. கும்பராசியின் அதிபதி சனி பகவான். அவிட்டம் 3, 4 மற்றும் சதயம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தான் இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்கள். சரியா? கும்பராசியுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடம், சால், சாடி. குடம், சால், சாடி. சரியா? நட்பு ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம். மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் ஆகிய ராசிக்காரர்கள் நட்பு ராசிக்காரர்களாக இருப்பாங்க இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு. சரியா? கும்ப ராசிக்காரர்களுடைய குணங்களை பத்தி இப்ப நாம கொஞ்சம் அழகா விரிவா பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தங்களின் இனிமையான பேச்சால் அனைவரையும் கவர்ந்துவிடும் ஆற்றல் மிக்கவர்கள். நேர்மையானவர்கள், மனப்பக்குவம் கொண்டவர்கள், நியாயத்தை வெளிப்படையாக பயமின்றி பேசுபவர்கள், அமைதியான தோற்றம் கொண்டவர்கள், அன்புக்கு கட்டுப்படுபவர்கள், கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் குணம் கொண்டவர்கள், உண்மை பேசுவதையே அதிகம் விரும்புவார்கள், தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் சாமர்த்தியசாலிகள். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சமுதாயத்துல நல்ல மதிப்பும் புகழும் பெற்று பெரிய லெவல்ல ஜொலிப்பாங்க. சரியா? ஆனா குடும்ப வாழ்வில் நிம்மதியற்ற நிலையே காணப்படும். அது அந்த ராசியுடைய விதி. சரியா? ஏனெனில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் வாழ்க்கை துணையினால் செல்வ செழிப்பு ஏற்பட்டாலும் இருவருக்கும் கருத்து ஒற்றுமை என்பது குறைவாகவே இருக்கும். சரியா? அதனால கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்படுங்க. பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த கும்பராசிக்காரர்கள் கையில எப்பவுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா இவர்களிடம் சேமிக்கும் பழக்கம் குறைவாகத்தான் இருக்கும். பணம் இருந்துகிட்டே இருந்தாலும் சேமிக்கிற பழக்கம் அவங்களுக்கு ரொம்ப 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 கம்மி. குடும்பத்தின் மீது அதிக பாசம் இருக்கும். இவர்கள் படித்த படிப்பிற்கும் பார்க்கின்ற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாத வேலையைத்தான் பார்ப்பார்கள். சொந்த தொழில் புரிவதையே அதிகம் விரும்புவார்கள். சொந்த தொழில் செய்து மிக பெரும் செல்வந்தராக உயர்வார்கள். எந்த வேலையையும் மிகவும் சிறப்பாக நேர்த்தியாகவும் செய்து முடிப்பாங்க.
ஒருவரை மனதிற்கு பிடித்து விட்டால் அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். பிடிக்காவிட்டால் ஒதுங்கிவிடுவர். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டபடி செய்து முடிப்பார்கள். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவார்கள். ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதைத்தான் அதிகம் விரும்புவார்கள். அதற்கேற்றவாறு தன்னுடைய சொந்த முயற்சியால் ஆடம்பர வாழ்க்கை வாழ தேவையான அனைத்தையும் தேடிக்கொள்வார்கள். சரியா? இவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கும்ப ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட எண் 5 6 8. 5 6 8 இவர்களுக்கான அதிர்ஷ்ட எண். நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மற்றும் நீலம். சரியா? வெள்ளை மற்றும் நீலம். கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இவர்களுக்கான கிழமை. கல் பார்த்தீங்கன்னா நீலக்கல். சரிங்களா? திசை மேற்கு. மேற்கு திசை தான் இவர்களுக்கு உகந்த திசை. ஆகவே கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இறைவனை நினைத்து கொண்டு இறை சக்தியை உள்வாங்கி உற்றார் உறவினர்களோடு அரவணைத்து உங்களுடைய நடையை வீர நடையாக பயணம் செய்யுங்க. இறைவன் துணை இருக்கான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. சரியா? நன்றி, வணக்கம்.